விண்ணக வீதி பொன்மயமாக விடுதலை கீதம் பண்ணோடு பாடி ஓடி வருகிறான் உதய சூரியன். ஓடி வருகிறான் உதய சூரியன்.
அன்பார்ந்த தமிழோர சொந்தங்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று கலைஞர் அவர்களுடைய உள்ளமுருக்கும் மடல் வள்ளுவர் கோட்ட திறப்பு விழா பற்றி அவர் வடிக்கின்ற அந்த மடல் உள்ளபடியே நெகிழ்ச்சி மிக்கதாக இருக்கும். அவருடைய எழுத்தோவியத்திலே நீங்கள் கேட்க வேண்டும். அருளூர்ந்து சற்று காலத்தின் அருமை கருதாது செவிமடுத்தால் அந்த வரலாற்று நாயகனுடைய உள்ள நிகழ்ச்சி வள்ளுவர்பால் எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். நேரடியாக அவருடைய மடலுக்குள் செல்வோமா நேயர்களே? கோட்டம் திறக்கப்படுகிறது, குறளோவியம் தீட்டப்படுகிறது. உடன்பிறப்பே, இன்று எழுதுவது பெரிய கடிதம். இடையிடையே தலை நீட்டும் சில குறிப்புகள் சுய புராணம் அல்லது சுய விளம்பரம் போல் தோன்றக்கூடும். இப்போது அந்த குறிப்புகள் தேவையோ இல்லையோ, எதிர்காலத்துக்கு நிச்சயம் தேவைப்படும். எனவே இந்த மடலில் என்னை பற்றி ஏதாவது சொல்லிக் கொண்டிருந்தால் நான் நாட்குறிப்பு எழுத வழக்கமில்லை. அப்படி நான் ஒரு நாட்குறிப்பில் தோற்றிருந்ததை உனக்கு நினைவூட்டியதாக கருதி கொண்டு பொறுத்தருள வேண்டுகிறேன். இன்று சென்னையிலே ஒரு விழா, திருவிழா, திருமுக விழா, திருவள்ளுவருக்கு எடுக்கும் விழா. கல்லார்க்கும் கற்றவர்க்கும் களிப்பருளும் களிப்பாய், காணார்க்கும் கண்டவர்க்கும் கண்ணளிக்கும் கண்ணாய், வல்லார்க்கும் ஆட்டார்க்கும் வரமளிக்கும் வரமாய், மதியார்க்கும் மதிப்பவர்க்கும் மதி கொடுக்கும் மதியாய், நல்லார்க்கும் பொல்லார்க்கும் நடுநின்ற நடுவாய், எல்லாருக்கும் பொதுவில் நடமிடுகின்ற ஏற்றமிகு குறளுக்கு ஓவியம் தீட்டப்படுகிற அந்த குறளோவிய கோட்டம் திறக்கப்படுகிறது. மாசரு பொன்னாக, வலம்புரி முத்தாக, காசரு விரையாக, கரும்பாக, தேனாக திகழ்கின்ற திருக்குறளுக்கு விழா என்றால் உலகப்பந்தின் மீது எந்த மூலையில் இருக்கிற தமிழனும் நெஞ்சு படைத்து நிற்பான், மகிழ்வான், தகதகவன குதிப்பான், தன்மதி கொண்ட ஆம்பலாகும் அவன் உள்ளம். தாமரை கதிரண்டது போன்ற துள்ளல் எழும் என்பதில் ஐயமுண்டோ? ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் இனிக்கின்ற உலக தமிழ் பறைக்கென்றோ பெருமை சேர் விழா தாயகத்து மண்ணில் நிகழ்கின்றது. இந்த விழா நாள் என்று வரும், இன்றே வராதா என்று எத்தனை நாள் காத்திருந்தோம் நாம். அந்த நாள்தானே இந்த நாள். கடுகை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று இடைக்காடர் கூற, அல்ல அல்ல, அணுவை துளைத்து ஏழு கடலை புகட்டி குறுகத் தரித்த குறள் என்று ஔவையார் திருத்தம் கூறியதாக புகழப்படும் பொய்யாமொழி கல்லவா இன்று விழா, புத்தொளி பாய்ச்சிய புலவனுக்கல்லவா இன்று விழா. கோட்டம் திறக்கப்படுகிறது, குறளோவியம் தீட்டப்படுகிறது.
புதிய பூம்புகார் வாழ்ந்த தமிழகத்தின் வரலாற்று சின்னமாக எழுந்து நிற்கிறது. அந்நியதை எதிர்த்த அடலேறு கட்டபொம்மனுக்கு நினைவு கோட்டை கம்பீரமாக காட்சி தருகிறது. காரைக்குடியில் தமிழ்தாய்க்கு ஓர் ஆலயம். கலனாகி கடந்த மயிலை வள்ளுவர் கோயிலுக்கு புதிய திருப்பணி. நுங்கம்பாக்கத்தில் உலகோர் கவனத்தை திருப்பும் வண்ணம் ஒப்பற்ற வள்ளுவர் கோட்டம். உடன்பிறப்பே, இவைகளையெல்லாம் நினைக்கிறேன், நெஞ்சு இனிக்கிறது. திரும்பி பார்க்கிறேன், தேன் பாய்கிறது. இதயமென்னும் கழனியிலே உயிர் தமிழுக்கு எனும் உறுதிப்பயிர் விளைகிறது. கலைகளுக்கு இங்கே இடமில்லை என்ற திறமும் தெம்பும் பிறக்கிறது. ஆஹா, அதோ அதோ வள்ளுவர் கோட்டத்து தேரின் உச்சியிலே நானும் நாவலரும் இணைந்து கலசத்தை ஏற்றி வைக்கும் உணர்ச்சி மிகு காட்சி மனத்தரையிலே நிலைத்து நிற்கிறது. கோட்டம் திறந்திட வருகிறவர் குடியரசுத் தலைவர், நமது அன்புக்குரியவர் மேன்மை தங்கிய பக்ருதீன் அலி அகமது அவர்கள். வள்ளுவர் கோட்டத்தை அவரது திருக்கரங்களால் திறக்கிறார் என்பதில் எனக்கு பெருமகிழ்ச்சி. குடியரசுத் தலைவர் தேர்தலில் அவர் வேட்பாளராக நின்றபோது என்னை சந்திக்க கோபாலபுரம் இல்லத்துக்கு வந்திருந்தார். அந்த பெருமகனாரின் பாதம்பட்ட என் வீட்டு படிக்கட்டுகள் மிக்க பாக்கியம் செய்தவை என்று அன்றைக்கு நான் மகிழ்ந்தேன். அந்த மகிழ்ச்சியை விட கோடானு கோடி பங்கு அதிக மகிழ்ச்சியை இன்று நான் அடைகிறேன், அவர் கோட்டம் திறக்க வருவது கண்டு. நமது ஆளுநர் அவர்கள் கல்வி விழாக்களிலே உரையாற்றும் போது உற்சாகம் மேலிட குறிப்பிட்டது எனக்கும் உனக்கும் கூட நன்றாக நினைவிருக்கிறது. சிறுமிகளே, நீங்கள் எல்லாம் இந்திரா காந்தி போல் எதிர்காலத்தில் ஆக வேண்டும். சிறுவர்களே, நீங்கள் எல்லாம் கருணாநிதி போல் காமராஜர் போல் ஆக வேண்டும் என்று பலத்த கையொலிக்கடையை கூறுவார். என்னை தலைவர்கள் வரிசையிலே சேர்த்தார் என்பதற்காக இதை குறிப்பிடவில்லை. நான் கிடக்கிறேன் சாதாரணமானவன், என்னை விட்டுவிடு. இந்திய நாட்டு புகழ்மிகு பிரதமர் இந்திரா காந்தி போலவும் தியாகச்சுடர் காமராஜர் போலவும் எதிர்காலத்தில் குழந்தைகள் ஒளிவிட்டு திகழ வேண்டும் என்பது போலத்தான் இன்றைய செய்திகளும் நாளைய வரலாறுகளாக மாறிட வேண்டும் என்று நாம் விரும்புகிறோம். செய்திகள் குழந்தைகளைப் போல, வரலாறுகள் தலைவர்களைப் போல. கோட்டை எப்படி அமைந்திட வேண்டும், வள்ளுவர் சிலை இருக்குமிடம் எப்படி அமைந்திட வேண்டும் என்பதற்கான கோணல் மாணல் கோட்டு சித்திரங்களை நானே வரைந்து காட்டினேன். திருவாரூர் தேர் போல ஒரு பகுதி அமைய வேண்டும். கலையரங்கம் ஒன்று இலக்கிய விழாக்கள் நடத்திட மிகப்பெரும் அளவில் உருவாக்க வேண்டும். திருக்குறள் முதலிய தமிழ் பனுவல்களை ஆய்ந்திடும் ஆராய்ச்சி மன்றம் ஒன்றும் அங்கே இடம் வர வேண்டும். குறளுக்கெனவே தங்கள் வாழ்வை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற 5-6 பெரும்புலவர்கள் கிறித்துவ ஆலயத்து பாதிரிமார்களைப் போல வள்ளுவர் கோட்டத்திலே இருந்து குறள் பரப்பும் தூய்மைப் பணி ஆற்றிட வேண்டும். உலகில் எந்த நாட்டிலிருந்து வருகின்றவராயினும் இந்த கோட்டத்திற்கு வந்து பயன்பெற்று திரும்பிட வேண்டும். குறள் வரவிடும் எளிமையான வழிகளை கற்றுத்தந்திட வேண்டும் என்ற எல்லா குறட்பாக்களும் கல்லில் செதுக்கி பதிப்பிக்கப்பட வேண்டும். தேரில் வள்ளுவர் சிலை விளங்கிட வேண்டும். கலையரங்கில் தொல்காப்பியர் அதாங்காட்டா சானும் திரை வடிவில் அமைக்கப்பட வேண்டும். இத்தனை கருத்துக்களையும் எடுத்துரைத்தோம். நான் வரைந்து காட்டிய வள்ளுவர் கோட்ட அமைப்பு சித்திரம் கோணல் மாணல் கோடுகளாக இருந்தாலும் அடிப்படை எண்ணத்தை புரிந்து கொண்டு அதனை திருத்தி அமைத்து சிற்பிகளும் அரசு அதிகாரிகளும் வேலைகளை தொடங்கினார். இடையிலே பணிகள் விரைவில் முடிவர வேண்டி சபதியார் SK Achar அவர்களும் இணைத்துக் கொள்ளப்பட்டார். அவர் தன் குமரி முறையிலே விவேகானந்தர் மண்டபத்தை வியக்கத்தக்க வண்ணம் வடித்து கொடுத்தவர். சிற்பக்கலைக்கு உயிரூட்டும் கழக அரசை இந்த இரு சிற்பிகளுமே பெரிதும் பாராட்டியுள்ளனர்.
நோபல் பரிசு பெற்ற அறிஞர் ஆல்பர்ட் சுவைட்சர் இந்திய கருத்து அதன் வளர்ச்சி என்று எழுதியுள்ள ஆராய்ச்சி நூலில் திருக்குறள் உயர்ந்த தலை சிறந்த அறங்கள் அடங்கிய ஒப்பற்ற உலக இலக்கியம் என்று குறிப்பிட்டிருக்கிறார். இந்த பணி நடைபெறும் போது எத்தனை விமர்சனங்கள், எத்தனை கண்டனங்கள், அரசு துறை வாயிலாக நிகழ்த்தப்பட்ட இந்த பணியை ஒப்பந்தக்காரர்கள் விட்டு விட்டு ஊழல் நடந்தாக ஒரே கூப்பாடு. இறுதி வரையில் இந்த பணி அரசு துறை வாயிலாகத்தான் நடைபெற்றிருக்கிறது. எந்த நல்ல காரியம் நடந்தாலும் அதற்கு ஒரு ஊனம் உண்டாக்க முயல்கிற எரிச்சல்காரர்களை பற்றி கவலைப்படாமலே ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு என்ற குறளை அவர்களுக்கு நினைவுபடுத்தியவாறு வள்ளுவர் கோட்ட பணிகளை கழக அரசு அமைத்தது. ஜூலை 31ஆம் நாள் 1971ஆம் ஆண்டு நமது கழக ஆளுநர் ஆற்றிய உரை, கருணாநிதி அவர்களே, தாங்கள் ஒரு உண்மையை உலகிற்கு நிரூபித்து காட்டியிருக்கிறீர்கள். கீழ்த்தளத்திலிருந்து ஒரு மனிதன் மிக உன்னத நிலைக்கு வர முடியும் என்று காட்டியதற்காக எனது பாராட்டுக்களும் வாழ்த்துக்களும். அரசியல்வாதிகள் இடையிலே மறைந்து விடலாம், ஆனால் எழுத்தாளராக மனிதத்தன்மை உள்ளவராக இருக்கும் கருணாநிதி என்ன நேர்ந்தாலும் சரித்திரத்திலிருந்து மறைய மாட்டார். இது ஆளுநர் கே கே ஷா அவர்கள் சொன்ன வாசகங்கள். எனவே சரித்திரத்தில் நமக்கு கிடைக்கிற இடம் சலுகையால் வரக்கூடியது அல்ல. எது நேர்ந்தாலும் என்ன நேர்ந்தாலும் மறைக்க முடியாத இடம். அந்த நம்பிக்கையுடன் தான் இன்று நடக்கும் வள்ளுவர் கோட்ட திறப்புவிழாவை அகக்கண்ணால் காணுகிறேன். உயிர் வளர் மாதம் 9 1 நிறைந்து பிறந்த குழந்தையை சுமந்ததை இன்பமாக கருதி பேறுகால வேதனையும் இனிய வேதனையாக கொண்டு பாலூட்டி சீராட்டி பழமுத்தம் சுளை சுளையாய் தந்து பள்ளிக்கு அனுப்பி பின்னழகும் முன்னழகும் பார்த்து கழித்து பருவமடைந்த பின்னர் வாழ்க்கை துணை ஒன்றை தேர்ந்தெடுத்து அந்த ஆசை கிள்ளைக்கு இனிய திருமண விழா நடைபெறும் போது தாலி கட்டும் காட்சியினை காண முடியாமல் மணப்பந்தலுக்கு வெளியே நிற்கின்ற தாயின் மனதில் ஒருவித தவிப்பு இருந்தாலும் தன் அன்பு செல்வத்திற்கு நடைபெறும் மண விழா குறித்த மகிழ்ச்சி பொங்கிடத்தானே செய்யும். என் தங்க உடன்பிறப்பே, அந்த தாயின் மகிழ்ச்சியைத்தான் நான் பெறுகிறேன் என்று. ஆம், என் வாழ்நாளில் குறிக்கோள்களில் ஒன்றான வள்ளுவர் கோட்ட திறப்புவிழாவை அகக்கண்ணால் காணுகிறேன். ஆனந்த பள்ளு பாடுகிறேன். நெடுநாள் ஆசை நிறைவேற்றம், நெஞ்சில் இன்ப கொடியேற்றம். நீயும் சேர்ந்து பாடுக இந்த மகிழ்ச்சி பாடலை. வாழ்க வள்ளுவர், வெல்க குறள் நெறி. அன்புள்ள மூக்கா, 15/4/1976.
கலைஞர் கடிதம் கேட்டீர்களா அன்பர்களே? அவர் கலந்து கொள்ள இயலாத அந்த கூட்டத்தில் தன்னுடைய மன நெகிழ்ச்சி மிக்க உணர்ச்சிகரமான உரைகளை கேட்டோம். இன்றைக்கும் அவர் கண்ட கனவுப்படி வாரந்தோறும் குறள் ஆய்வரங்கங்கள் கோட்டத்திலே நடைபெறுகிறது. அதில் நான் கலந்து கொள்கின்ற பொழுதெல்லாம் ஐயன் வள்ளுவரை மட்டுமல்ல, முத்தமிழ் அறிஞர் கலைஞரையும் நினைத்து நினைத்து அவர் கண்ட கனவை நிறைவேற்றி கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு மனநிறைவோடு இருக்கிறோம். நல்லது பெரியோர்களே, நாளை சந்திப்போமா? வணக்கம்.
கண்ணான கருணாநிதி, திமுக கழகத்தின் கருணாநிதி.